எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டு வருகிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருது. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பார்க்க போகிறோம். என்னன்னா, வருகிற ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் பதினாறாவது நாள் புதன்கிழமை. இந்நாள் தை மாத அமாவாசை திருநாள். இந்த தை அமாவாசை திருநாளில் திருவோணம் என்று சொல்லக்கூடிய ஒரு சுப நாளும் சேர்ந்து வருகிறது. பொதுவாக அந்த அமாவாசைகள்ல மூன்று அமாவாசைகள் ரொம்ப சிறப்பு. மாதந்தோறும் அமாவாசைகள் வந்தாலும் வருடத்திலே தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, இந்த மூன்று அமாவாசைகளும் சிறப்பு வாய்ந்தது. மற்ற அமாவாசைகளை காட்டிலும் இந்த மூன்று அமாவாசைகளில் நாம் செய்யும் வழிபாட்டிற்கும் தானங்களுக்கும் பித்ரு தர்ப்பணங்களுக்கும் பலன் அதிகம். அப்படி பார்த்தோம் என்றால் இந்த தை மாத அமாவாசையில் நாம் விரதம் இருந்து முறையான பித்ரு தர்ப்பணம் செய்து இறைவனை பிரார்த்தித்தால் நம் முன்னோர்களின் அருளாசி நமக்கு கிடைக்கும். அவர்களினுடைய அருளாசியின் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய சகலவிதமான தடைகளும் நீங்கும். காரிய தடை, வியாபார தடை, தொழில் தடை, திருமண தடை மற்றும் சாபங்கள். என்னங்க திடீர்னு சாபம்னு சொல்லிட்டீங்க, பயப்படுத்துறீங்களே அப்படின்னா உண்மைதாங்க. ஒரு சில குடும்பங்கள்ல பாருங்க, ஏதேனும் ஒரு குறையோட அந்த குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கும். தொடர்ச்சியா ஏதாவது ஒரு குறை இருக்கும். அது நம்ம என்னன்னு இதில் சொல்ல முடியாது. ஏதாவது ஒரு குறை இருக்கும். வம்ச விருத்தியில குறை இருக்கும், குழந்தைகளுடைய இறப்பு புத்திர சோகம் இருக்கும், உடல்ல ஏதாவது குறைபாடுகள் இருக்கும். இந்த மாதிரி தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும் அந்த குடும்பத்துக்கு. சாபம்னு சொல்லுவோம். பித்ரு சாபம்னு அது பேரு. பித்ருகளுக்கு முறையான வழிபாடுகள் செய்யவில்லை என்றால் பித்ரு தோஷத்தால் இந்த மாதிரி குடும்பத்தில் எந்நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும், குறை இருந்துகிட்டே இருக்கும். இதை நீக்குவதற்கு இந்த தை அமாவாசை உகந்தது. இந்த தை அமாவாசையில் நீங்க சில பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சிங்கன்னா அந்த வருடமெல்லாம் நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படும், ஐஸ்வர்ய கடாட்சம் ஏற்படும். முன்னோர்களினுடைய அருளால் நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றியாகும். ஏன்னா அந்த திதியில இந்த வஸ்துக்களை வாங்கி வீட்டுகளில் வைக்கும் பொழுது இந்த வஸ்துக்களினுடைய பவரால அந்த திதியினுடைய செயல்பாடும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல நல்ல பலன்களை இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? அதுதான் பார்க்க போறோம். வர தை அமாவாசையில எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, எவ்வளவு செலவானாலும் சரி, தயவு செஞ்சு கொஞ்சம் நேரம் ஒதுக்கி இந்த ஐந்து பொருட்களை எப்பாடுபட்டாவது வாங்கி வீட்டில் வைத்து விடுங்கள். அப்படி வைத்து விட்டாலே போதும், வருடமெல்லாம் செல்வ செழிப்பும் முன்னோர்களின் அருளும் உங்களுக்கு கிடைத்து அளவில்லாத செல்வக்கடலில் நீங்கள் வாழ்வீர்கள். என்னன்னு பார்க்கலாமா? முதல்ல இந்த தை அமாவாசை திதி எப்பொழுது தொடங்கி எப்பொழுது வரை இருக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த தை அமாவாசை திதியாகப்பட்டது இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணி பத்து நிமிடங்களுக்கு தொடங்கி இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன்கிழமை இரவு ஏழு மணி இருபத்தி ஒரு நிமிடங்கள் வரை இருக்கிறது. அதனால இந்த பித்ரு தர்ப்பணம் செய்வதற்கும் அதே மாதிரி சில வஸ்துக்கள் வாங்குவதற்கும் உகந்த கால நேரமாக சொல்லப்படுவது இந்த ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தான். முன்னாடி நாளே தொடங்கினாலும் ஜனவரி இருபத்தி ஒன்பது தான் தை அமாவாசை. அன்னைக்கு தான் நீங்கள் பித்ரு தர்ப்பணத்தை செய்யணும். சில பொருட்களையும் வாங்கி வைக்கணும். ஃபஸ்ட்டு நான் அந்த பித்ரு தர்ப்பணம் எப்படி செய்வது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். முதல்ல பித்ரு தர்ப்பணம் ஏன் செய்யறோம் அப்படின்னு கேட்டால், நாம் வந்து வீட்டில் சாப்பிட்றோம், நம்மளோட பசியை ஆற்றிக்கிறோம். அது மாதிரி நம்மளுக்கு மேலே இருக்கிற நம்மளோட பித்ருக்கள், அதாவது நம்மளுடைய வம்சாவளிகள் தானே, நம்மளோட தாத்தா பாட்டி இவங்க மூலமாக தானே நாமளே வந்தோம். தாத்தா பாட்டி அப்பா இவங்க மூலமாக தான் வந்தோம். அதனால் அவங்களுடைய வாரிசுகளான நாம் அந்த பித்ரு உலகத்தில் இருக்கக்கூடிய பித்ருக்களுக்கு நாம உணவுன கொடுக்கணும். சரிங்களா? இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் நாம் சாப்பிட்ணுன்னா அரிசி வாங்குறோம், சாப்பிட்றோம். பித்ருலோகத்தில் இருக்கிற பித்ருக்கள் எப்படி சாப்பிடுவாங்க? அவங்களினுடைய சந்ததியினர் அவங்களுக்கு பிண்டம் வச்சு கும்பிடும் போதுதான் அது அவங்களுக்கு போய் சேரும். நாம் ஒருவேளை வைக்கலைன்னு வச்சுக்கலாம், நம்ம பித்ரு தர்ப்பணம் செய்யலை, பித்ரு வழிபாடு செய்யலை அப்படின்னா என்ன ஆகும்னா அவர்கள் பசியோடு இருப்பார்கள்.
இப்படி நம்மளுடைய முன்னோர்கள் பித்ரு உலகத்திலே பசியோடு இருக்கும் பொழுது அவர்களுக்கு கோபம் வருமா வராதா? அவங்களுடைய சாபம் நம்மளை கேட்குமா கேட்காதா? அதனால எந்த தவறை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளலாம். பித்ரு பித்ருக்குரிய வழிபாடு செய்யாமல் இருக்கும் தவறை நாம ஏற்றுக்கவே முடியாது. மகா பஞ்சமா பாவம் வந்து சேரும். இப்ப நீங்க அதை கேட்ட உடனே அடுத்த கேள்வி கேட்பீங்க, என்னங்க பித்ரு தர்ப்பணங்கிறீங்க, அதுக்கு நிறைய செலவாகும், புரோகிதரை கூப்பிடணும், சில செலவுகள் இருக்குது, நாங்கள் எங்கெங்க போகிறது, நாங்களே பாவம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோங்க அப்படின்னு சொன்னால், பித்ரு தர்ப்பணத்தை ரொம்ப எளிமையான வழியிலே நீங்கள் செய்யலாம். முடிஞ்சவங்க இருக்கப்பட்டவங்க புரோகிதரை கூப்பிட்டு பின்னம் வச்சு ஆற்றுல விட்டு வழிபாடுகளை செய்வாங்க. இயலாதவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒன்றும் இல்லைங்க, வெள்ளை சாதம் காலையில் சமைச்சிருப்பீங்க இல்லையா சாதம், அதில் எச்சுப்படக்கூடாது. ஃபஸ்ட்டு சாதமாக எடுத்து வச்சிடணும். ஃபஸ்ட்டு சாதத்தை வடித்து வச்ச உடனே அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து வாழை இலையில வச்சுருங்க. அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. அந்த எடுத்து வச்ச சாதத்தில் கருப்பு எள்ளு, ஏன்னா கருப்பு எள்ளை வந்து கலக்கும் போது தான் அது பித்ரு உலகத்திற்கு செல்வதற்கு இது ஒரு பாலமாக இருக்கும். இது ஒரு சாலை ரோடு மாதிரி. ஸோ நாலு அஞ்சு அளவுக்கு தான் எள்ளு போடணும், கருப்பு எள் போடணும், நிறையா போட்டுறக்கூடாது. ஒரு நாலு சும்மா பேரளவுக்கு சாஸ்திரத்துக்கு கொஞ்சமாக போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அந்த சாதத்தை நீங்கள் காகத்திற்கு வைக்க வேண்டும். இது எப்போ வைக்கணும்னா காலையில் சூரியன் உதிக்குது இல்லையா, அப்போ வைக்கணும். காலையில் சூரியன் உதிக்கிற டைமில் தான் வைக்கணும். ஏங்க சூரியன் வரத்துக்கு முன்னாடி வைக்கக்கூடாதா அப்படின்னா, சூரியனைத்தான் நாம் பித்ருகாரகன் என்று சொல்லுகிறோம். சூரியனை தான் நாம பிதாகாரகன் அப்படின்னு சொல்றோம். அவர்தான் நம்மளினுடைய மூதாதையராகவும் கருதப்படுகிறார். நம்ம தா நம்ம கண்ணுக்கு தெரிந்த தெய்வமாகவும் நம்மளுடைய கண்ணுக்கு தெரிந்த நம்முடைய முன்னோர்கள் வழிபட்ட தெய்வமாகவும் இருப்பது சூரியன் தான். சூரியன் பார்த்தீங்கன்னா காலம் தொட்டே இருந்துட்டு தானே இருக்கு. ஸோ நம்ம தாத்தா பார்த்துருப்பாங்க, நம்மளோட பாட்டி கும்பிட்டுருப்பாங்க, இங்கெல்லாம் செஞ்சு பார்த்து தானே அந்த சூரியன் இருக்கு. ஸோ அந்த சூரியன் தான் கண்ணுக்கு தெரிந்த நம்மளினுடைய தெய்வம். எனவே அந்த தெய்வம் வந்ததுக்கு பிறகுதான் இந்த பித்ரு தர்ப்பணத்தை செய்யணும். அப்படி செஞ்சாதான் நம்மளுக்கு அந்த பித்ரு தர்ப்பணம் செய்த முழு பலன் கிடைக்கும்.
வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளு கலந்து காகத்துக்கு வைக்கிறது, இது ஒன்று. ரெண்டாவது பேர் கேட்பாங்க, இப்போ யாருங்க சோறாக்குறா? ரெண்டாவது அதுதானே, இப்போ யார் சோறாக்குறா? நாங்களாம் ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுறோம், வேலைக்கு போகிறோங்க, சாப்பாடெல்லாம் செய்ய முடியலைங்க. அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தான். ஜாப்ல இருக்கிறவங்க அது ஒன்றும் கொஞ்சம் கஷ்டம்தான். அப்போ என்ன பண்ணலான்னா, நீங்கள் வேலைக்கு போகும் பொழுது உங்கள் கண்ணில் பசுமாடு தென்பட்டுச்சுன்னா அதுக்கு வாழைப்பழமோ வைக்கோலோ அகத்திக்கீரையோ வாங்கி கொடுங்க. இந்த மூணுல ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. வாழைப்பழம், வைக்கோல் இல்லை அகத்திக்கீரை. இது நீங்கள் கிராமத்தில் இருந்தாலும் செய்யலாம், சிட்டியில் இருந்தாலும் செய்யலாம். இதை வாங்கி கொடுத்து அந்த பசுமாட்டின் பின்புறத்தை தொட்டு கும்பிட்டுட்டு வந்துருங்க, அவ்வளோதான். இதுவும் பித்ரு தர்ப்பணம் செய்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எப்போ செய்யணும்? தை அமாவாசை அன்னைக்கு செய்யணும். இது வந்து சூரியன் வந்த பிறகு அன்னைக்கு நாளில் ஃபுல்லாக எப்போனாலும் செய்யலாம். அந்த வெள்ளை சாதத்தில் கருப்பு எள் கலந்து வைப்பது தான் சூரியன் சூரியன் உதிக்கும் சமயத்தில் செய்யணும். பசுமாட்டுக்கு உணவு கொடுப்பதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எப்போனாலும் செய்யலாம். அந்த திதி முடியும் வரை செய்யலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, நாங்கள் சாப்பாடு செய்ய மாட்டோம், எங்கள் வீட்டில் பசுமாடும் கிடையாது, போகிற பாகத்துக்கும் பசுமாடு கிடையாது, ஏன்னா நாங்கள் ரொம்ப ஹை கிளாஸ் சிட்டியில் இருக்கிறோம், இங்கெல்லாம் வந்து அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம், இங்கெல்லாம் அது மாதிரிலாம் வளர்க்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா என்ன பண்ணலான்னா, வறியவர்களுக்கு உணவினை வாங்கி கொடுங்க, யாசகர்களுக்கு உணவினை வாங்கி கொடுங்க, கையேந்தி தர்மம் கேட்பவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். பொதுவாக தான தர்மங்களில் மிகப்பெரிய தானம் உணவு தானம். ஒரு ஒரு உயிரோட பசியை நீக்கிறதுங்கிறது நாம கோடி மலர்களை வைத்து தெய்வத்தை வணங்கியதற்கு சமம். அதனால அந்த பசியோடு இருப்பவர்களுக்கு உணவினை கொடுங்க. எத்தனையோ பேர் யாசகர்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு முடிஞ்சா வீட்டில் செஞ்சுட்டு போய் கொடுங்க, அன்னதானம் மாதிரி கொடுங்க. முடியலையா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹோட்டலில் போயிட்டு ஒரு அஞ்சு சாப்பாடு வாங்கி அஞ்சு பேருக்கு கொடுங்க. மூன்று ஐந்து இந்த நம்பரில் கொடுக்கலாம், வசதிக்கேற்ப கொடுக்கலாம். அஞ்சுக்கு மேலே நீங்கள் எத்தனை பேர்த்துக்கு வேணாலும் கொடுக்கலாம், உங்களுடைய வசதிக்கு ஏற்ப. இப்படி அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் அதை சாப்பிட்டு தங்களுடைய பசியை போக்கிக் கொண்டார்கள் என்றால் அவர்களும் உங்களை ஆசீர்வதிப்பார்கள். இதன் மூலமாகவும் உங்களுக்கு அந்த பித்ரு தர்ப்பணம் செய்த பலன் கிடைக்கும். அவங்க சாப்பிட்ற அந்த சாப்பாடு ஸ்ட்ரெயிட்டாக பித்ருலோகத்துக்குள்ள இருக்கிற பித்ருகளுக்கு போய் சேரும். சரிங்களா? இந்த மூணு மெத்தடில் நீங்கள் எதனாலும் செய்யுங்க. இது சிம்பிள் தானுங்க, இது சிம்பிள் தான். இந்த மூணு மெத்தடுமே சிம்பிள் தான். மூணு மெத்தடும் செய்யலாமா? செய்யலாமே. மூணு மெத்தடும் செய்யலாம், சிறப்பு தான். ஏதாவது ஒன்று தான் செய்ய முடியும்னாலும் செய்யுங்க, சிறப்பு தான்.
முடிந்ததுன்னா அன்னைக்கு ஒரு வஸ்திர தானத்தை கொடுங்க. தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, இந்த மூணு அமாவாசைகளிலும் இந்த உணவு தானம் செய்றீங்க, அதை எப்பனாலும் செய்யலாம், சிறப்பு. வஸ்திர தானமும் செஞ்சிருங்க, ரொம்ப சிறப்பு. வஸ்திரங்களை தானமாக கொடுத்தீர்கள் என்று சொன்னால் குடும்பத்தை பிடித்த சகல தோஷங்களும் நீங்கும். இந்த மூணு அமாவாசையில ஒரு ஒரு ரெண்டு மூணு பேருக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுங்க. வேட்டி சட்டை வயசான இங்கே எத்தனை பேர் இருக்காங்க பாவம் ரோட்டில், அவங்களுக்கு வாங்கி கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப சிறப்பு. சரிங்களா? இதெல்லாம் இந்த தை அமாவாசையில நீங்க செய்யணும். அதே நேரத்துல சில பொருட்களை வாங்கி வைக்கணுமே, அதுதான் இப்ப மெயின் பாயிண்ட்டு. சில பொருட்களை வாங்கி வைக்க வேண்டும். ஏங்க வாங்கணும் ஃபர்ஸ்ட்? நான் ஏன் வாங்கணும், ஏன் மற்ற நாளில் வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்டா, தை அமாவாசையில் நம் பித்ருக்கள் நம்மை பார்க்க நம்முடைய இல்லம் தேடி வருவாங்க. அதனால தான் அன்னைக்கு நாம் படசல் போட்டு அவங்க கும்பிட்றோம். அன்னைக்கு கோலம் போடக்கூடாது. வீட்டு வாசல் முன்னாடி அமாவாசை நாள் அன்னைக்கு கோலம் போடக்கூடாது. ஏன்னா கோலம்னாவே சக்கரங்கள் தானே, அதை தாண்டி அவர்களால் வர முடியாதுங்கிறதுனால தான் கோலம் போடக்கூடாதுன்னு சொல்கிறது. இப்போ நாம் அவங்களுக்கு உரிய ஒரு சாப்பாடு வச்சு படசல் போட்டு கும்பிட்றது ஏன் அவங்க வருவாங்க, அதை பார்ப்பாங்க, நம்மளையும் ஆசீர்வாதம் பண்ணுவாங்கிறதுக்காக தான் அதை நம்ம செய்யறது. அதே மாதிரி அவங்க வர அந்த சமயத்தில் இந்த வஸ்துக்கள் இருந்தது, நான் சொல்கிற அந்த அஞ்சு பொருட்களும் வீட்டில் நிறைவாக இருந்ததுன்னா அவங்க மகிழ்ச்சி அடைவார்களாம். அவர்களுடைய அருள் வீட்டிலே தங்கும். அந்த பொருட்கள் ஈர்த்து வச்சுக்கோ, காந்த மாதிரி அது ஃபுல்லாக நம்ம வீடு ஃபுல்லாக நீடித்த நாள் அப்படியே இருக்கும். சரிங்களா? சரி, ஃபஸ்ட்டு என்னென்ன பொருட்கள் வாங்குறதுன்னு நான் சொல்கிறேன். முதல் பொருள் என்னன்னா மஞ்சள் வாங்குங்க. மஞ்சள்னா தூள் வாங்க வேண்டாம், கிழங்கா வாங்குங்க. மஞ்சக்கிழங்கு, குண்டு மஞ்சள் இருக்குது, பிராலி மஞ்சள் இருக்குது, கஸ்தூரி மஞ்சள் இருக்குது. உங்களுக்கு என்ன மஞ்சளோ வாங்கி வச்சுக்கோங்க. இதை வந்து அப்புறமேட்டு அரைச்சி சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், தேய்ச்சி பெண்கள் முகத்தில் பூசிக்கலாம், இல்லை பூஜை அறையில் வச்சு கும்பலாம், உங்கள் விருப்பம். மஞ்சள் வாங்கி வைங்க. ஏன் மஞ்சள் வாங்கப்படுகிறது? மஞ்சள் மங்களத்தின் சின்னம். மஞ்சள் இருக்கும் இடத்தில் வரக்கூடிய சக்தி அதிகமாக உட்கிரகணம் செய்யப்படும். ஏன் வந்து நெத்தியில மஞ்சள் வைங்கன்னு சொல்றோம்? ஏன் சுவாமிக்கு மஞ்சளை வச்சு கும்பிடுங்கன்னு சொல்றோம்? மஞ்சள் என்பது குருவினுடைய ஒரு வஸ்து. குரு பகவானாகப்பட்டவரின் அருள் கிடைத்தால் இந்த குடும்பத்துக்கே நல்லது. மற்ற கிரகங்களினுடைய அருள் இல்லாவிட்டாலும் குருவின் அருள் கிடைத்து விட்டதென்றால் அந்த குடும்பத்திற்கு எவ்வளவு பெரிய துன்பங்கள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். அதனால குருவருளை பெறுவதற்கும் நம் முன்னோர்களினுடைய அருளை பெறுவதற்கும், நம்ம முன்னோர்களும் நமக்கு ஒரு விதத்துல குரு தானே.
அவங்களுடைய அருளை பெறுவதற்கும் இந்த மஞ்சளை வாங்கி வைப்பது சிறப்பு. ஏன் நான் பொடி மஞ்சள் வாங்க வேணாம்னு சொன்னேன்? அதில் மிக்சிங் தாங்கங்க, அது வந்து குழம்பு மஞ்சள் தானே, அதை மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீ மஞ்சள் கிழங்கா வாங்கி வைக்கிறது சிறப்பு. வாங்கி பூஜை அறையில் வச்சுக்கலாம், சமையல் அறையில் வச்சுக்கலாம். அதனால் முதல்ல மஞ்சள் வாங்குங்க. ரெண்டாவது அரிசி. என்னங்க சொல்றீங்க, அரிசி இல்லாத வீடு உண்டா? எங்கள் வீட்டில் அரிசிலாம் இருக்குதுங்க. இருந்தா சிறப்பு. சில பேரோட வீட்டில் அரிசி மொத்தமாக தீந்த வேட்டி தான் போய் அரிசி வாங்கிக்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. அது எவ்வளோ பெரிய தவறு தெரியுமா? அரிசி எப்பயுமே முழுவதும் வீட்டில் தீரக்கூடாது, கொஞ்சமாவது இருக்கணும். அப்படி கொஞ்சம் இருக்கும்போது தான் அரிசி வாங்கிட்டு வரணும். அப்படி அரிசியாகப்பட்டது ஒரு வீட்டில் இந்த தை அமாவாசை நாளில் நிறைவாக இருந்தது என்று சொன்னால் வரும் நம் பித்ருக்கள் அதை கண்டு மகிழ்வடைவார்கள். அந்த அரிசியை கண்டு வா உங்களை வாழ்த்துவார்கள். இதன் மூலமா வருடமெல்லாம், வருடமெல்லாம்னு சொல்றதை விட ஆயுள் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாத அன்னம் கிடைக்கும், சாப்பாடு கிடைக்கும், குறைவில்லாத அன்னம் கிடைக்கும். அதனால உங்களுக்கு சிறப்பானபடி அன்னலக்ஷ்மி தங்கணும்னா தை அமாவாசை நாள்ல அரிசி வாங்கி நிறக்க வைங்க. இருந்தா பிரச்சனை இல்லை, இல்லைன்னா வாங்கி ரப்ப வைங்க. ரெண்டு. மூணாவது உப்பு. உப்பு இல்லாம இருக்க முடியுமா? அவர் தான் மேஜர் பார்ட்டாச்சே. வெள்ளிக்கிழமை வந்தாலும் உப்பு வாங்கணும்னு சொல்லுவேன், ஒரு சுப நாள் வந்தாலும் உப்பை வாங்குங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உப்பு என்பது எந்த அளவுக்கு தெய்வீகமான பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உப்பு நிறைய இருந்ததுன்னாவே அந்த இடத்துல லக்ஷ்மி இருப்பாள். நீங்க பூஜை செய்யணுங்கிற அவசியம் இல்லை, மந்திரங்களை சொல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை, வழிபாடுகள் பலவாறு செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உப்பை வாங்கி வீட்டில் வைத்தீர்கள் என்று சொன்னாலே அந்த இடத்தில் லக்ஷ்மி இருப்பாள். உப்பு ரொம்ப இருக்கணும். சில பேர் பாருங்க, உப்பு தீர்ந்து போச்சு வாங்கிட்டு வாம்பாங்க. அது ரொம்ப தவறு, அப்படி சொல்லவே கூடாது. மொத்தமும் வலிச்சிட்டு போயிடும். உப்பு வீட்டில் நிறக்க இருக்க வேண்டும். அது இந்த தை அமாவாசையில் இருக்க வேண்டும். இப்படி தை அமாவாசையில் உப்பு இல்லை என்றால் வாங்கி கொட்டி வைங்க, ரப்பி வைங்க. இந்த உப்பு அதிகமாக இருந்தால் அந்த வீட்டில் லக்ஷ்மி தாண்டவமாடுவாள். வரக்கூடிய பித்ருக்களின் அருளாசியால் அந்த வீட்டில் பணம் புரளும், பணம் பன்மடங்கு வந்து சேரும். நீங்க செஞ்சு பார்க்கலாம். இது வந்து மூணாவது பொருள். நான்காவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டா, தை அமாவாசை திருநாளில் எள் வாங்குங்கள். என்னங்க எள்ளு வாங்க சொல்றீங்க? எள்ளில் அப்படி என்னங்க இருக்கு? நான் ஆரம்பத்தில் சொன்னேன் இல்லையா, வெள்ளை சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து காகத்திற்கு வைங்க அப்படின்னுட்டு, அதுக்காக எள்ளை வாங்குங்க. என்னங்க நீங்கள் சொல்கிறீங்க, இதுக்கு வேற போயிட்டு கடையில் போயிட்டு ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து வேற வைக்கணுமா? எங்களோட பக்கத்து வீட்டில் வந்து க வந்து எள்ளு வச்சிருக்கிறாங்க, நான் போய் கடனாக கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறேன். இது தவறு. பித்ரு தர்ப்பணம் செய்யும் பொழுது பயன்படுத்தப்படும் அந்த எள்ளை கடனாக வாங்கக்கூடாது. அப்படி எள்ளை கடனாக வாங்கினீர்கள் என்று சொன்னால் பித்ருக்களின் கோபத்திற்கு ஆளாவீர்கள். அதனால அந்த சாப்பாட்டில் எள்ளு கலந்து மிக்ஸ் பண்ணி வைக்கிறீங்க இல்லையா, அந்த எள் கண்டிப்பாலும் நீங்கள் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததாக இருக்கணும். அதை யூஸ் பண்ணிக்கோங்க. மிச்சம் இருந்ததுன்னு சொன்னால் அதை வச்சு ஏதாவது செஞ்சு கூட சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. ஆனால் எள் நீங்கள் கடை கொடுத்து வாங்கிட்டு வரணும். உங்கள் வீட்டில் இருக்கிற பழைய எள்ளை கூட பயன்படுத்திக்கலாம். ஆனால் இரவல் வாங்கி எள்ளை பயன்படுத்தவே கூடாது. இது வந்து நான்காவது பொருள். ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் பசு நெய். அமாவாசை அன்னைக்கு பசு நெய் வாங்குறது அவ்வளோ சிறப்பு. பௌர்ணமி நாள் அன்னைக்கு பசும்பால் வாங்கி வச்சு அதை காய்ச்சி ஏதாவது ஸ்வீட் பண்ணி ஒரு சர்க்கரை போட்டு பால் பாயாசம் மாதிரி பண்ணி அது வந்து நைவேத்தியமாக தாயாருக்கு லக்ஷ்மிக்கு வச்சு படைக்கிறதும் கும்பிட்றதும் எப்படி வந்து குலதெய்வத்தை வசீகரிக்குமோ அந்த அளவிற்கு அமாவாசை நாளில் பசு நெய் வாங்கி வீட்டில் வைக்கிறதும் அதை நாம் தீபத்துக்கு பயன்படுத்திக்கலாம், சாப்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம், உங்களுடைய விருப்பம், எப்படினாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பசு நெய்யை நம்ம அந்த அமாவாசை நாளன்னைக்கு வாங்கி வச்சு பயன்படுத்துறது அப்படிங்கிறது உங்களுக்கு வருடமெல்லாம் குறைவில்லாத தனலாபத்தை கொடுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, பணமே கையில வரமாட்டேங்குதுங்க, பணம் பத்து ரூபா வந்தால் நூறு ரூபாய் செலவு வருதுங்க அப்படின்னு சொல்றவங்க எக்கச்சக்கமான பேர். அப்படி இருக்கிறவங்க ஒரு ஒரு மூணு அமாவாசை தொடர்ச்சியாக பசு நெய் வாங்கி வச்சு பாருங்க, வீட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் வாங்கி வச்சா அப்படியே இருக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. அந்த அந்த பசு நெய் என்ன பண்ணுன்னா அந்த வைப்ரேஷனை ஏற்படுத்தும். அந்த பித்திருக்களினுடைய அருளாசியை அப்படியே உட்கிரகணம் செஞ்சு அதை வந்து அப்படியே ஒரு நல்ல முறையில் அதிர்வலையாக வெளியேற்றுது. ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பல பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம்தான். அதனால இதை செய்யுங்க. ஐந்தாவது பொருள் என்ன? பசு நெய். சரிங்களா? இப்போ இந்த ஐந்து பொருள்களையும் வீட்டில் அன்னைக்கு வாங்கி வைக்கிறதுனாலேயே உங்களுக்கு சிறப்பு, அவ்வளவு சிறப்பு. அந்த வீடே சுபிக்ஷமா இருக்குங்க. அந்த வீடே லட்சுமி கடாட்சத்தில் நிறைந்து சுபிக்ஷமாக இருப்பதற்கு இது வழிவகையாகும். மற்றும் தை அமாவாசை நாளிலே நீங்கள் ஏதேனும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு, ஏதேனும் ஒரு கோயில் பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு சுவாமிக்கு நீங்கள் வந்து எண்ணெய் வாங்கி கொடுங்க. எண்ணெய் நல்லெண்ணெயோ பசுனையோ கோயிலுக்கு வாங்கி கொடுங்க. நான் அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமையில் அதை சொல்லுவேன். நிறைய பேர் வாங்கி கொடுத்து சிறப்பான பலன்களை அனுபவிச்சிருக்கிறாங்க. அமாவாசை பௌர்ணமி வெள்ளிக்கிழமைகள் இந்த மூன்று நாட்களில் ஏதாவது ஒரு கோயிலுக்கு பக்கத்தில் போயிட்டு பசு நெய் வாங்கி கொடுப்பதும், அதை அவங்க தீபத்திற்கு பயன்படுத்தி அதை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது வந்து வருடமெல்லாம் போதும் போதும் என்ற அளவிலே பணப்புழக்கத்தை கொடுப்பதற்கும் பித்ருக்களினுடைய அருளாசி பெறுவதற்கும் இது வழிவகையாகும். ஏன்னா பித்ருக்கள் அங்கேருந்து இங்கே வரும்போது வெளிச்சம் தேவைப்படுமா. அந்த வெளிச்சம் நீங்கள் அங்கே கொடுக்குற அந்த தீபங்கள், அந்த அந்த எண்ணெய் கொடுக்குறீங்க இல்லையா, அந்த எண்ணெயில் ஏற்றப்படக்கூடிய தீபங்களே அவர்களுக்கு வெளிச்சமாகி அவர்கள் வருவதற்கு அது உதவி புரியுமா. எண்ணெய் தானம் செஞ்சீங்கன்னா அவ்வளவு நல்லதுங்க. வஸ்திர தானம், எண்ணெய் தானம், அன்னதானம், இந்த மூணு தானமே உயர்ந்தது. அன்னதானம் அது உங்களுக்கு தெரியும், தானங்களுக்கெல்லாம் உயர்ந்த தானம், சகல பலன்களும் உண்டு. வஸ்திர தானம் செஞ்சீங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி உங்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும், எல்லா விதமான தடைகள் நீங்கும், பித்தர்களின் அருளாசி கிடைக்கும். இந்த எண்ணெய் தானம் செஞ்சீங்கன்னா இருக்கிற காரிய தடையெல்லாம் நீங்கும், வெற்றி மேல் வெற்றிகள் கிடைக்கும். சரிங்களா? அதனால எப்பேற்பட்ட பித்ரு தோஷங்கள் இருந்தாலும் அதை பரிபூரணமாக நீக்கி கொடுக்கும் இந்த தை மாத அமாவாசையில் இந்த ஐந்து பொருட்களையும் வாங்கி சகலவிதமான நலன்களையும் பெற்று பயனினை அடையுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.